2026ஆம் ஆண்டு தேர்தல் விஜயால ஜெயிக்க முடியாது. ஆனா நிச்சயமா திமுகவோட வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய சவாலை விட முடியும், ஒரு பெரிய தாக்கத்தையும் இந்த தேர்தலில் ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் சமீபமா நடைபெற்ற ஒரு நேர்காணல்ல தன்னுடைய கணிப்பை தெரிவிச்சிருக்கிறாரு. வணக்கம், நான் உங்கள் காந்திமதி. தமிழக வெற்றி கழகம் தொடங்கி 1.5 ஆண்டுகள் ஆகக்கூடிய இந்த சமயத்துல தன்னுடைய முதல் தேர்தலை அவங்க சந்திக்க போறாங்க. தன்னுடைய முதல் மாநாட்டை விக்கிரவாண்டியில நடத்தி மக்களுடைய பெரும் ஆதரவையும் பெற்ற நிலையில தன்னுடைய இரண்டாவது மாநாட்டை வருகின்ற ஆகஸ்ட் 25ஆம் தேதி விஜயகாந்த் அவர்களுடைய பிறந்த நாள் அன்று மதுரை மாவட்டத்துல கிட்டத்தட்ட 15 லட்சம் மக்கள் கூடக்கூடிய அளவிற்கு 120 ஏக்கர் நிலத்துல நடத்தவிருக்கிறாங்க. ஆனா இந்த மாநாடு நிச்சயமா திமுகவிற்கு ஒரு பெரும் கலக்கத்தை தான் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிய வருது. ஏன் அப்படின்னா இளைஞர்களுடைய 15% 20% வாக்குகள் வந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இதுல அதிகமா சிதறப்போவது என்னவோ அதிமுக மற்றும் பாஜகவுடைய வாக்குகள் என்பதனால திமுகவிற்கு இப்பவுமே ஒரு சாதகமான நிலை தான் வந்து நிலவிக்கிட்டு இருக்குது. இப்ப நடக்கவிருக்கிற இந்த இரண்டாவது மாநாட்டுல என்ன பேச போறாங்க, எத்தனை மக்கள் இங்க கூட போறாங்க, எந்தெந்த தலைவர்கள் இந்த மாநாட்டுல கலந்துக்க போறாங்கிறத பொறுத்து தான் இது தீர்மானிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மாநாட்டையும் தாண்டி மக்கள் பிரச்சனைகளின் போது தன்னோட தொண்டர்களை மட்டுமே அனுப்பாம தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அவர்களுமே வந்து மக்கள் பணியில ஈடுபட வேண்டும். ஏன் அப்படின்னா தன்னுடைய இரண்டாவது மாநாடு ஆகஸ்ட் மாசம் அவர் நடத்துறாரு. தேர்தலானது வந்து அடுத்த வருடம் ஏப்ரல் அல்லது மே மாதம் தேர்தல் நடக்கவிருக்கிற நிலையில இந்த 8 மாத இடைப்பட்ட காலத்துல அவர் செய்ய போற அரசியல் தான் அவருடைய இந்த மாநாட்டோடைய வெற்றியவே தீர்மானிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு மணி அவர்கள் தெரிவிக்கிறார். அது மட்டும் இல்லாம மதிமுக, காங்கிரஸ், விசிக, இடதுசாரி கட்சிகள், பாமக மற்றும் ஓபிஎஸ் அவர்களுமே வந்து இப்போதைக்கு டிவிக்கல இணையறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் தெரிவிக்கிறாரு. ஒருவேளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் தமிழக வெற்றி கழகம் பாஜகவுடைய கூட்டணி இல்லாம இணையறாங்க அப்படின்னா நிச்சயமா அது இந்த தேர்தல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் தெரிவிக்கிறார். இதனைத் தொடர்ந்து அந்த சமூக வலைக்காட்சியுடைய நெறியாளர் மற்றொரு கேள்வியையும் வைக்கிறாரு. அதிகமான கூட்டம் டிவிக உடைய மாநாட்டிற்கு செல்லுது அப்படிங்கிற பட்சத்துல அவரு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் தானே அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வைக்கிறப்போ மணி அவர்கள் கூறிய பதில் என்ன அப்படின்னா, கூட்டத்தை வச்சு மட்டுமே நம்மளால வந்து வெற்றி தோல்வியை வந்து தீர்மானிக்க முடியாது. அதற்கு அவர் உதாரணமா சிவாஜி அவர்களுடைய தோல்வியையுமே வந்து இந்த இடத்துல உதாரணப்படுத்தி காட்டியிருக்கிறாரு. முன்பு இருந்த சூழல்ல திமுக பிடிக்கல அப்படின்னா அதிமுகவுக்கு ஓட்டு போடுறதும், அதிமுக பிடிக்கலன்னா திமுகவுக்கு ஓட்டு போடுறதும், இந்த மாதிரி இருந்த சூழல்ல இப்போ காம்படிஷனா ரெண்டு கட்சிகள் வந்து நிக்குது. ஒண்ணு என்ன அப்படின்னா நாம் தமிழர் கட்சி, மற்றொரு கட்சி என்ன அப்படின்னா விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம். நாம் தமிழர் கட்சியை அவர் எப்படி குறிப்பிடுறாரு அப்படின்னா அது வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஏன் அப்படின்னா வெகுஜன அரசியல் வந்து நாம் தமிழர் கட்சி பண்ணல, அதனால அதிகமான வாய்ப்புகள் வந்து விஜய்க்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தெரிவிக்கிறாரு. மேற்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஒரு வலுவான கட்சியாவே இருந்துட்டு வருது அப்படிங்கிற நிலையில இப்போ எடுத்திருக்கக்கூடிய சர்வேயின் அடிப்படையில என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அங்க அதிமுகவும் சரி பிஜேபியும் சரி ஒரு சமமான நிலைப்பாட்டுல தான் வந்து தற்போதைக்கு இருக்கிறதா நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு. அதனால மேற்கு மண்டலத்திலயுமே தமிழக வெற்றி கழகம் அதிகமான வாக்குகளை பெறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தெரிவிக்கிறாரு. இறுதியா அவரு ரெண்டு விஷயம் சொல்லி முடிக்கிறாரு. தோற்கடிக்கப்பட முடியாத கட்சி அப்படின்னு சொல்லிட்டு திமுக கிடையாது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல திமுகவை தோற்கடிப்பது அப்படிங்கிறது ஒரு கஷ்டமான விஷயம்தான். ஆனா அதிமுகவும் தமிழக வெற்றி கழகமும் இணையிற பட்சத்துல நிச்சயமாக உறுதியாக ஆட்சி மாற்றம் நிகழும் அப்படிங்கிறத ரொம்பவே ஆணித்தனமா வந்து பதிவு பண்ணி தன்னுடைய கணிப்புகளையும் கருத்துக்களையும் தெரிவிச்சிருக்கிறாரு மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். இது போன்ற அரசியல் தகவல்களையும் நிகழ்வுகளையும் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள்.